வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன்.
பேசிட்டு ஃபோன் வருது.
எப்படி இருக்கீங்க?
உடனே மாமியார் ஹாஸ்பிட்டல் வாங்கன்னு.
இந்த செட்டிங் நல்லா இருக்கா? ரூமில் வந்துட்டேன் அப்படின்னு ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் பேசுவோமா, ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
அதுக்கப்புறம் சரி சுற்றிட்டு வெளியே வராங்க.
அதான் இன்னொன்று, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்தேன்.
நடுவில் நேராக போயிட்டு காலில் மஞ்சாத்தூள் அந்த கட்டு மஞ்சாத்தூள்
அவர் வந்து இந்த நகை வியாபாரி வைங்களேன். அவர்கிட்ட சும்மா அப்படி பேசும்போது முன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சீட்டு பணம் கட்டுறது, நகை சீட்டு கட்டுறது நல்லதுன்னு.
அவர் என்ன உட்காந்து மஞ்சாத்தூள் வச்சு நேராக அந்த நாய் வந்து அவர் காலை அது நக்குன்னு அவர் காலை கடிக்குது, பல்ல அப்படியே
அது எப்படின்னா, மாதம் மாதம் நீங்கள் கட்டி எவ்வளோ சேருது கிராம் அப்படின்ற கணக்கு போட்டே வாங்க, அதுதான் உங்களுக்கு லாபம் அப்படின்னு சொன்னார். ஒரு 12 மாதம் முடிஞ்ச பிறகு 12ஆம் மாதம் எவ்வளோ இருக்கோ அதுக்கான நகையை நீங்கள் எடுத்துடலான்னு.
டாக்டருக்கு ஃபோன் பண்ணி நாய்க்கு மூணு ஊசி
அதே மாதிரி இப்போ இன்னொன்று சொன்னார், எப்படின்னா நம்ம இப்போ நகை சீட்டு முடிஞ்சு போகுது, ஒரு 1 இயர் முடிஞ்ச பிறகு நம்ம அந்த நகை எடுக்க போகிறோம்.
செய்யுங்க, நாய் வந்து வெளியில போகலன்னு உங்களுக்கு தெரியும், ஊசி போடு போடணும்னு சரி ஊருக்கு ஜிஹெச்
போகும்போது அந்த கவுண்டரில் கேட்பாங்க, என்ன சார் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் நகை சீட்டு கட்டியிருக்கேன், நகை எடுக்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் அந்த செக்ஷன் போங்கன்னு வேறு கவுண்டர் காமிப்பாங்க.
போடணும்னு
அது மாதிரி அங்கே சொல்லாதீங்க. அவர் சொல்கிறார், அது மாதிரி சொல்லக்கூடாது, நேராக நீங்கள் நகை எடுக்கிற மாதிரி போங்க. போயிட்டு அப்போ அவன் ஒரிஜினல் காமிப்பான். இதை விட இது குவாலிட்டி 2ன்னு வைங்களேன், இது குவாலிட்டி 1ஆக இருக்கும் நம்மகிட்ட சொல்கிறது, கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இங்கே போயிட்டு அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரேட்லாம் படியும் போது, அதான் ஒரு ரேட் நம்ம முடிப்போம் இல்லையா, அப்படி முடிக்கும்போது நீங்கள் அந்த நகை சீட்டை காமிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் போட்டு கொடுத்துருவோம். அவனை ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். நீங்கள் போகும்போதே நான் நகை சீட்டை முடிஞ்சிடுச்சு அதுக்காக தான் வந்துருக்கேன்னா நீங்கள் அங்கே போங்கன்னுவாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் சேதாரம் அது ஏதோ கொஞ்சம் குவாலிட்டி கம்மி அப்படின்னாரு. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு மொத்தமாக எடுக்க போகிறதில்ல, இதை மாதிரி நகை சீட்டு கட்டி எடுக்கும்போது அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் சொல்கிறேன். ஓகேவா? சரி, அப்புறம் கொஞ்சம் படிச்சுட்டேன். அதாவது நம்ம கடமையை முழுசாக முடிச்சிடறோம்.
பிகாம் தான். வேலை ஆகாது.
அதாவது பசங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு எல்லான்ட்டு அப்பாடான்னு உக்காந்துருவோம்.
அதுக்கப்புறம் சரி வேலையை முடிச்சுட்டு நல்லபடியாக
அதுக்கப்புறம் அவங்க நம்மளை கவனிப்பான ஒரு பயம் வரும் பாருங்கள், பயமும் பாசமாக, அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதுதான் நம்ம அதாவது முதியோர் காலத்துலன்னு சொல்கிறாங்க. எல்லாமே நல்லா சீரியஸாக படிக்க வச்சிருவோம், வேலைக்கு வச்சிருவோம், பையனாக இருந்தால் வேலைக்கு, அவன் ஃபாரின்னு ஏதோ ஒன்று பண்ணுவோம், பொண்ணுங்களை இருந்தால் கல்யாணம் பண்ணி எல்லாமே அழகாக பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க நம்மளை கவனிப்பானு ஒரு பயம் வரும். அதுதான்
முன்னாடியே பை போட்டு
ஒரு முதியோர் காலத்தை வயசான காலத்தை நம்மளுக்கு அட்டாக் பண்ணும். அதனால் அது எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கலாம், நம்மளும் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருப்போம்.
இழுத்து நடக்கிறார்.
அதாவது என்ன சொல்கிறேன்னா, பொதுவாகவே சொல்கிறாங்க முழுசாக நம்பாதீங்க அப்படின்னாங்க. அது பெரும்பாலும் இது கரெக்டாக தான் எனக்கு தெரியுதுங்க.
ஓனர்.
அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க, நானே கூட நிறைய பேர் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் வச்சுக்கோ, உனக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கோங்க, மீதி இது பண்ணுங்க அப்படின்னு.
என்னவா?
அது வேணாம், அது அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று, அதிகாரம் செய்கிற இடத்துல அன்பாக இருக்கணும். நம்ம வந்து அதிகாரி மாதிரி இருக்கணும். ஒரு நல்ல போஸ்ட்டில் இருக்கிறோன்னு வைங்களேன், அந்த டைமில் நீங்கள் எல்லார்ட்டையும் நீங்கள் அன்பாக நடங்கன்னு அதுவே பெரிய விஷயம்.
ஆ.
யாரையுமே ரொம்ப கண்டிக்காமல், அதாவது கண்டிக்கும் போது தனியாக கூப்பிட்டு உங்கள் இப்போ ஒரு ஆஃபீஸ்னால் ஒரு கேபினில் கூப்பிட்டு அவன் கண்டிக்கும் போது இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். பாராட்டும் போது பகிரங்கமாக மற்றவங்களுக்கு நீங்கள் பாராட்டணும். அது அவனுக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுக்குற ஒரு அவார்டு மாதிரி. அதே மாதிரி அதிகாரம் இருக்கிற இடத்துல நீங்கள் அன்பாக இருக்கணும். ஏன்னா யாருக்கும் எந்த நாற்காலியும் சொந்தம் கிடையாதுங்க. அந்த அதிகாரம் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த பவர். நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நோ பவர். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை பார்த்துருக்கேன். போன மாதம் கூட சமீபத்தில் பார்த்தேன். எங்களுக்கு பெரிய அதிகாரி, அவர் டேபிளில் சின்ன டஸ்ட்டுனா கூட வந்தோடனே என்ன இது என்ன பண்ணுற ஆகுன்னுவார். அவர் இப்போ இதில் இருக்கார், திருச்சி நினைக்கிறேன். ஆமாம், அங்கேருந்து ஃபோன் பண்ணுவார். அப்படி பேசிட்டு என்ன பண்ணுறீங்க சார் அப்படின்னு கேட்டால், இப்போ தான்ப்பா மாவு போட்டு உக்காந்துருக்கேன்னுவார். என்னது மாவா?
பொண்ணு சின்ன பொண்ணா
ஆமாம்மா, என் வீட்டில் பையன் ஒர்க் பண்ணுறான், மருமக இருக்கா, அவள் சொல்லிட்டா வாரத்துக்கு 2 நாள் மாவு போட்டாகணும். எவ்வளோ பெரிய ஆஃபீஸ் தெரியுங்களா? மாவு போட்டு தான் சொன்னேன். பரவாயில்ல நம்ம வீட்டு இல்லை இல்லை கேசனா, அதெல்லாம் நான் கண்டுக்கிறேன், இருந்தாலும் நம்ம அதெல்லாம் ஃப்ளாஷ்பேக் மாதிரி போகுது. நம்ம அவனை அன்றைக்கி சொன்னோமே, நீங்கள் கூட ஒரு வாட்டி சொன்னீங்க சார் ரொம்ப ஓட்டாதீங்க யார் அப்படின்னு. நான் கூட 2 வாட்டி சொல்லியிருக்கேன், சார் என்ன ரொம்ப ஓட்டுறீங்களா என்ன? இல்லை இல்லை, அப்போ தான் நம்மள பயம் இருக்குன்றாரு. இப்போ அவர் பயந்துருக்கார், அதான் விஷயம். அதனால் அதிகாரம் இருக்கும்போது நம்ம ஆடக்கூடாது. ஏன்னா எந்த நாற்காலியுமே நமக்கு சொந்தம் கிடையாது, அதான் விஷயம். அதே மாதிரி உண்மையை மட்டுமே நீங்கள் பேசி பாருங்களேன். நான் வந்து சத்தியகீர்த்தி, காந்திக்கு தம்பி, ஹரிச்சந்திரனுக்கு அண்ணன் அப்படின்னு நீங்கள் உண்மையை மட்டும் பேசுனீங்கன்னா சொந்தக்காரங்க இருக்காங்களே அவங்க க்யூவில் நீங்கள் கடைசியாக இருப்பீங்க. ஏன்னா இவன் ரொம்ப சத்தியகீர்த்திடான்ட்டு நம்மளை கடைசியாக வச்சுருப்பாங்க. அதே நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசி பாருங்க, டே சூப்பர்யா, உன்ன மாதிரி ஆள் கிடையாது, நீ பண்ணுறது தான் கரெக்டு, அட்டடா அட்டகாசம், இப்படி எனக்கு ஐடியா வரலையே அப்படின்னு அவங்க தூக்கி வச்சு பேசுனேன், அந்த க்யூலேயே நீங்கள் தான் முதல் ஆளாக இருப்பீங்க. ஓகேங்களா? நிறைய அனுபவம் எனக்கு இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று,
அவன் எடுத்தது தான் முடியும்.
மனுஷன் நினைக்கிறான், இந்த இடம் எனக்கு சொந்தம், இந்த பேங்க் அக்கௌண்ட் எனக்கு சொந்தம், இந்த கார் எனக்கு சொந்தம், அந்த வீடு எனக்கு சொந்தம், எனக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்கணும், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது ஒரு சிரிப்பு சவுண்டு கேட்குது. யாரான்னு பார்த்தா பூமி சிரிக்குது. டேய் நீயே எனக்கு தான்டா சொந்தம், அப்புறம் என்னடா ஆடுற அப்படின்னு. உண்மை தானுங்க. நம்ம வந்து எல்லாம் சொந்தம், கையில் 10 மோதிரம் போடுறான், செயின் அப்புறம் போடுறான், காரில் போகிறான். 10 கார்னால் கூட நீங்கள் இப்போ ஒரு காரில் தான் போக முடியும். 10 வீடானால் நீங்கள் ஒவ்வொரு ரூமில் தான் தூங்க முடியும். இதெல்லாம் கொஞ்சம் கான்ஃபிடண்டாக வச்சுக்கணும். அப்போ அந்த பூமி சொல்லுது, நீ எவ்வளோ ஆடினாலும் நீ எல்லாம் எனக்கு தான்டா அடக்கம், உங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அடித்து பிடுங்கி தள்ளிட்டு உன்னை மட்டும் நான் சேர்த்துப்பேன் அப்படின்ட்டு. அது ப்ராக்டிக்கலி பார்த்தா அது உண்மை. அதே மாதிரி இன்னொன்று ரொம்ப முக்கியம் இதுதான்.
நாங்கெல்லாம் பேசுறதுக்கு உள்ள போனா
புருஷன் வந்து கணவன் அவங்க அம்மாட்ட பேசினா பொண்டாட்டிக்கு பிடிக்காதுங்க. என்ன எப்போ பாரு வந்து அவங்க அம்மாட்ட பேசினுக்கிறானே அப்படின்னு பொண்டாட்டிக்கு பிடிக்காது. ஏன்னா ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே நம்மகிட்ட பேசுகிறேன், எப்போ பாரு அம்மாட்ட பேசுங்கிறான், சரியான அம்மாவுக்கு வந்தாக்குறானே அப்படின்வாங்க. அதே
கடையில
கணவனும் மனைவியும் பேசினா அம்மாவுக்கு பிடிக்காது.
அந்த புடவை சப்போஸ் பண்ணாங்க.
என்ன எப்போ பாரு, இது முன்னே அப்படி கிடையாது, வந்தோடனே எங்கள்கிட்ட தான் பேசுவான், அம்மா பொண்டாட்டி தாசன் ஆகிட்டானே. அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அம்மாவுக்கு பிடிக்காது.
அதனுடைய தான் இது.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால், அதாவது மனைவியும் அம்மான்ற மாமியாரும் ஒன்றா இருந்தாங்கன்னா கணவனுக்கு பயங்கர குஷியாகிடுங்க.
அதெல்லாம் கடைசியில என்ன வருவாங்க இருக்கும்.
அவன் என்ன பண்ணணும், அப்பா இதுக்கு ஈடு உலக நிம்மதி எங்கேயுமே கிடையாது, அப்பா நம்மளை விட்டுதாரா சாமி அப்படின்ட்டு அவன் அவ்வளோ சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருப்பான்.
அதுக்கப்புறம் 3 மாசம் கழிச்சு
இதுதான் விஷயம். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன்.
அந்த மாதிரி எத்தனையோ குழந்தைய நல்லா வந்து போவேன்.
இந்த பூரி அந்த இந்த ஒரிசாவில் ஒரு கோயில் இருக்கு இல்லையா, பூரி சாமியா, ஆமாம் பூரி ரங்கநாதனோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க.
அந்த குழந்தைக்கு விழுந்து அதை ஸ்மூத்
அந்த கோயிலில் நேற்று 15 யானையை அந்த கோயில் ஊர்வலத்துக்கு எடுத்தாந்துருக்காங்க.
தப்பு இருக்குது.
அந்த யானையை எடுத்துகிட்டு வந்து நல்லா அலங்காரம் பண்ணி பூரி ஜெகநாத், கரெக்டு, பூரி ஜெகநாத் சாமி அந்த யானையை கூப்பிட்டு வரும்போது என்னாச்சுன்னா, அது இந்த டிஜே மியூசிக்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த யானை பாட்டு அது பாட்டு காமாக தான் போச்சு, நல்லா தான் நடந்தது.
அது பால் குடிக்கிற குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை. அது அந்த வந்து அவங்க வரணும்னா வந்தாங்க.
திடீர்னு அதில் ஓவர் சவுண்டு வச்சு அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அதாவது அந்த இளம் வட்டார கும்பல் இருக்குல்ல, அதுங்களாம் ஓவர் சத்தம் போட்டு அதில் ஒரு 3 யானை மிரண்டுச்சுங்க.
பயன்படுத்திக்கலாம். ரொம்ப வருத்தமாக தான் அவர்கிட்ட சொல்லியிருக்கோம்.
உடனே நம்ம ஆளுங்க யானை மிரண்டுட்டாலே மதம்ன்றானுங்க, வேறு ஒன்றும் இல்லை. அது எதனால் மிரண்டு போச்சு, இவன் வச்ச சவுண்டு அது காதில் கொயங்கன்னு ஏறி போச்சு. அதனால் இவனுக்கு போடுற சவுண்டு அதுக்கு ஒரு மாதிரி ஆக்ரோஷமாகி சும்மா அந்த ஊரே நாசம் பண்ணி, அதாவது மிரண்டு இப்படி அப்படி ஓடி போய் ஜனங்க மேலே ஓடிட்டு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பேர்னு சொல்கிறாங்க. அதாவது யானை ஓடுறதுனால விழுந்தவன் 20 பேர் இருப்பான், அதை பார்த்து பயந்தவன் எத்தனை பேர் இருப்பான், அதெல்லாம் தெரியாது. அதே மாதிரி நேற்று அந்த அந்த ஜெகநாத் கோயிலில் அவ்வளோ கூட்டம். ஏன் நான் என்னை பொறுத்தவரைக்கும் ஏங்க அவ்வளோ கூட்டம் போகணும், அன்றைக்கி ஒரு நாள் தான் சாமி பார்க்கணும், அது ஏன் தெரில.
ரூபா 1000.
போட்டு விழுந்து 3 பேர் இறந்துட்டான்னு போடுறாங்க. 3 பேரில் அது மேலேயே இருக்கும். எப்போவுமே கொஞ்சம் தானே சொல்லுவாங்க, 1/3 தான் சொல்லுவாங்க எப்பவுமே. வெளியே ஃப்ளைட்டில் கூட இப்போ அகமதாபாத்தில் அலங்கா பார்த்தா இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு பாருங்கள், அது கூட 242 பேர்னாங்க, அப்புறம் 241ன்னாங்க.
அது
ஆனால் அது முதல்ல என்ன சொன்னாங்கன்னா 100 பேர் இருக்கும், அப்புறம் 200 பேர்னாங்க, அப்புறம் 300 பேர்னாங்க. இப்போ அது எவ்வளோன்னு தெரியல. அதில் ஒருத்தர் எஸ்கேப்பு, அவர் எப்படி எஸ்கேப் பண்ணுற விஷயம் இன்னும் வரல, அது ஒன்றும் புரியல.
ஒரு புடவை கட்டி
ஏன்னா அவர் வீடியோ நிறைய பார்த்துருக்கீங்களா, யார் அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துலேருந்து வரா மாதிரி காமிச்சாங்க.
புடவை கட்டுவோம் நல்லா
2 நாள் கழிச்சு வீடியோ பார்த்தா இங்கேருந்து ஆப்போசிட்லேருந்து அந்த அந்த இடத்துக்கு அவர் போகிறாரு, போயிட்டு தான் அப்புறம் வர்றாரு அப்படின்னு காமிச்சாங்க.
ரொம்ப மெச்சூர்டான
அது யாருன்னா என்ன, யார் பார்க்குறது நிஜம், எது சொல்கிறது நிஜம் நமக்கு தெரில. ஓகேவா, இவ்வளோதான் விஷயம்.
அம்மா இப்ப கட்டின்னு இருக்காங்களா? நான் என்னோட போட்டோ இல்ல, போட்டோ
மற்றபடி இன்றைக்கி கூட காஞ்சிபுரத்தில் முடியல. காத்தால எஸ் ஒரு 9 மணிக்கு போனேன். 9 மணிக்கு சரியான டிராஃபிக். சரி டிஃபன் சாப்பிடாம போயிட்டோம்.
அந்த புடவை தான் பச்சை கலர்.
ஏன்னா இன்றைக்கி வந்து வெளியே தான் டிஃபன், ஏன்னா சீக்கிரம் கிளம்பிட்டோம். போனோன்னு பார்த்தா எல்லா ஹோட்டலுமே ஃபுல்லு.
வண்டி பார்க் பண்ண இடம் கிடையாது. காலங்கத்திலே 9 மணிக்கு அவ்வளோ கூட்டம்னா இவங்க பிளான் பண்ணி வராங்க. வெள்ளி சனி ஞாயிறு டைட் ஷெடியூலுங்க காஞ்சிபுரம். இப்போ கூட கூட்டம் தான், எங்கேயும் போக முடியாது அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று, இப்போ திருவண்ணாமலை பற்றி நேற்று சொன்னேன். அதில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், ட்ரெயின் விட்டாச்சான்னு. நேற்றுலேருந்தே போகுது அது. 50 ரூபா டிக்கெட்டு. பீச்சில் வந்து 6 மணிக்கு எடுக்கிறாங்க, ஈவினிங் 6 மணிக்கு. திருவண்ணாமலைக்கு 11 மணிக்கு போகுது. அந்த கிரிவலம் நேரத்துக்கு நீங்கள் பிக்கப் பண்ணிங்கன்னா வைங்களேன், போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கே 3 மணிக்கு கோயில் திறந்தோன்னு வைங்களேன், அந்த தரிசனம்லாம் முடிச்சுட்டு நேராக 4 மணிக்கு ட்ரெயின் ஏறிட்டோன்னா நீங்கள் இங்கே வந்துடலாம் 9:30க்கு அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ சுறுசுறுப்பாக நம்மளால் போக முடியுமா அப்படின்னு தெரில. ஏன்னா நான் இதுவரையும் கிரிவலம் போனதில்லை, போகணுன்னு ஆசை. அதாவது எனக்கு இந்த கூட்டத்தை பார்த்தா கொஞ்சம் அலர்ஜி, அதே நான் சொல்லிடுறேன். கூட்டம்னா எனக்கு ஒரு மாதிரி பயம் இருக்கும். பயம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக போக முடியாது. இந்த கூட்டம் அப்படி இடிச்சுன்னு தள்ளுறதுனா நமக்கு புரியும். கூட்டமாக இருக்கிற ஒரே இடம் சபரிமலை மட்டும்தான். அங்கே நீ தனியாக போனால் பயம், கூட்டமாக இருந்தால் நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். அதான் விஷயம். ஓகேங்களா? அதான் இன்றைக்கி பேசணுன்னு. இது கொஞ்சம் படிச்சுட்டேன், நல்லா இருந்தது. மீண்டும் உங்களை அப்புறம் சந்திக்கிறேன். ஓகேவா? பாய்.